ஸோ ஒரு இன்ச்சு பின்னாடி வச்சுட்டு ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணால் போதும். ஒரு ப்ரெஸ் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுற அவ்வளோதான். ஒரே செகண்ட் உங்களுக்கு ரோல் ஆகிடுது. இல்லை நமக்கு சப்பாத்தி பஃபியாக வரணும்னா இந்த மாதிரி டூ சைட் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதை மூடி விட்டிங்கன்னா போதும், சப்பாத்தி இந்த மாதிரி உப்பி வந்துடும் உங்களுக்கு. ஒரு ட்ராப் ஆயில் இல்லாமல் எயிட் ஹவர்ஸ் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் இருக்கும். எண்ணெயே தேவை கிடையாது. இது வந்து ஆலு பரோட்டா. ஸோ மாவை இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணுறீங்க, உள்ளே என்ன ஸ்டஃப்னாலும் வைக்கலாம். ஸோ உள்ளே எந்த ஸ்டஃப்னாலும் வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணுறீங்க. இதை ஃப்ளாட் பண்ணி ப்ரெஸ் பண்ணால் போதும், ஈவன் ஃபில்லிங்ஸ் வரும் உங்களுக்கு. பாருங்கள், ஸோ மாவு இங்கே வைக்கிறேன், சேம் வச்சு ப்ரெஸ் பண்ணால் போதும், ஸ்டஃப் பரோட்டாஸ் ரெடி. ஒரு வருஷம் கேரண்டி இருக்குது, லைஃப் டைம் சர்வீஸ் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ மல்டிபிள் ஐட்டம்ஸ் ஒரே ப்ராடக்ட்டில் நம்ம பண்ண முடியும். எல்லா வகையான ஸ்டஃப்டு பரோட்டாஸும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அப்பளம் வைக்கிறேன் சார். அப்பளம் வச்சுட்டு இப்போ ஆயில் கீ பட்டர் டேஸ்ட் வேணால் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணால் போதும், செகண்டில் உங்களுக்கு பாப்பட் ரெடி ஆகிடும். இதே மாதிரி மோர் மிளகா, வத்தல் ஐட்டம்ஸ் இதெல்லாம் கூட நம்ம பண்ணிக்கலாம் உங்களுக்கு. பாருங்கள், செகண்டில் பாப்பட் ரெடி. இப்போ நார்மலாக வீட்டில் வந்து டவா வந்து ரெண்டு வச்சுக்குவாங்க, தோசைக்கு ஒன்று வச்சுக்கோங்க, சப்பாத்திக்கு ஒன்று வச்சுக்குவாங்க. ஏன்னா சப் தோசை ஊற்றுறதுல சப்பாத்தி வராது, இல்லை சப்பாத்தி பண்ணுறதுல தோசை வராதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பாருங்கள், பிரெட் வந்து ஸ்லைஸ் வைக்கிறேன், ஜஸ்ட்டு மூடி விட்டால் போதும். ஒரு பத்து செகண்ட்ஸில் உங்களுக்கு வந்து பிரெட் டோஸ்ட் ஆகிடுது. அதே மாதிரி கல் மீன் சுட்டுக்கலாம்னு நினைப்பாங்க. கல் மீனில் கூட நம்ம ஆயில் இல்லாமல் இதில் பண்ண முடியும். இது ஆயில் வேண்டாம்னா ஜஸ்ட் இதை மூடி விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். மட்டும் வேர்க்கடலை மட்டும் கிடையாது, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, நட்ஸஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் ஆப்ஷன் பண்ணித்தரோம். வணக்கம், நான் கோ Karthi Prakash, Golden associate company. நம்மளது பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்கிறது வந்து சென்னை அரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட நமது ஆஃபீஸ் இருக்குது, சூளைமேட்டில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் ஓரியன்ட் அப்ளைன்சஸ் அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு மல்டி மேக்கரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. இதை பார்த்தோன்னே நிறைய பேர் நினைப்பாங்க இது வந்து chapathi maker, இது பழைய ப்ராடக்டாக அந்த மாதிரி நினைப்பாங்க. அது வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சு. பழைய மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸில் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளாட் சர்ஃபேஸில் இருக்கும். இது வந்து டெஃப்லான் கோட்டட் சொல்லுவாங்க. இதில் மாவு வச்சா வெளியே ஓடியாந்துரும். பட் இது வந்து உங்களுக்கு டவா மாதிரி இருக்கும், செராமிக் கோட்டடில் வருது. இதில் நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. ரெண்டாவது இதில் வித்தல தொலை பண்ணிக்கலாம். சப்பாத்தி மட்டும் கிடையாது, டவால பண்ணக்கூடிய எல்லா இடம் பண்ணிக்கலாம். Chapati, parotta, dosa, bread toast, bread sandwich, any vegetable stuff parotas, ragi ரொட்டி, அடை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்வெஜ்னா மீன் ஃப்ரை, சிக்கன் டிக்கா, பன்னீர் டிக்கா இதெல்லாம் கூட நம்ம பண்ண முடியும். ஸோ எல்லாமே லைவ் டெமோ நான் காமிக்கிறேன். ஸோ நம்ம வாங்க போகலாம் அந்த வீடியோ ஃபுல்லாக. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி மா கொஞ்சம் எண்ணெய் போட்டு தொடச்சிக்கிறோம் புது மிஷினால். ஸோ மாவு பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ சப்பாத்தி வேணுமோ பால் பண்ணி வச்சுக்கோங்க. இதை இங்கே வைக்கும் போது கொஞ்சம் ஃப்ளாட் பண்ணி வைக்கிறேன். ஸோ ஒரு இன்ச்சு பின்னாடி வச்சுட்டு ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணால் போதும். ஒரு ப்ரெஸ் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுற அவ்வளோதான். ஒரே செகண்டில் உங்களுக்கு ரோல் ஆகிடுது. நாற்பது செகண்டில் உங்களுக்கு சப்பாத்தி பஃபியாக வந்துடும். ரெண்டு பக்கம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் மூடி விட்டிங்கன்னா சப்பாத்தி உங்களுக்கு உப்பி வந்துடும். ஒரு ட்ராப் ஆயில்னு கிடையாது.
சப்பாத்தி மட்டும் கிடையாது, இதே மாதிரி எல்லா வெரைட்டிஸும் பண்ணலாம். நீங்கள் chapati, parotta, dosa, bread toast, bread sandwich எல்லாமே பண்ணலாம். ஸோ இப்போ ஆயில் சப்பாத்தியாக வேணும்னா நீங்கள் டேரெக்டாக ஆயில் கீ பட்டர் போட்டுக்கலாம். இல்லை நமக்கு பஃபியாக வேணும், ஃபுல்காக வேணும்னா ஜஸ்ட் ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மூட்டிங்கன்னா சப்பாத்தி பஃபியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். ரெண்டு பக்கம் நல்லா ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் மூட்டிங்கன்னா சப்பாத்தி பஃபி சப்பாத்தி. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஆயில் சப்பாத்தினா ஆயில் கீ பட்டர்னா போட்டுக்கலாம். இல்லை நமக்கு சப்பாத்தி பஃபியாக வரணும்னா இந்த மாதிரி டூ சைட் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதை மூடி விட்டிங்கன்னா போதும், சப்பாத்தி இந்த மாதிரி புப்பி வந்துடும் உங்களுக்கு. ஒரு ட்ராப் ஆயில் இல்லாமல் எயிட் ஹவர்ஸ் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் இருக்கும், எண்ணெயே தேவை கிடையாது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் நம்ம ஸ்டஃப்டு பரோட்டா பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஆலு பரோட்டா வீட்டில் வந்து இப்போ நம்ம போலி பண்ணுறோம், எனி வெஜிடபிள் ஸ்டஃப்டு பரோட்டா, இப்போ கேரட்டு, பன்னீர், பாலக், மெத்தி, கேபேஜ் எல்லாம் ஸ்டஃப்டு பண்ணிக்கலாம். இல்லை வந்து கைமா பரோட்டா, போலஸ் மட்டன் சிக்கன் கைமா பரோட்டாலாம் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலு பரோட்டா காமிக்கிறேன். இது வந்து ஆலு பரோட்டா. ஸோ மாவை இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணுறீங்க, உள்ளே என்ன ஸ்டஃப்னு வைக்கலாம். கேரட் வச்சுக்கலாம், பன்னீர், பாலக், மெத்தி, கேபேஜ், எனி ஸ்டஃப். பாருங்க, இது வேக வச்ச உருளைக்கிழங்கு. இதே மாதிரி உங்களுக்கு கேரட், பன்னீர், பாலக், மெத்தி, கேபேஜ், எனி ஸ்டஃப் பரோட்டாஸ் பண்ணிக்கலாம். ஸோ உள்ளே எந்த ஸ்டஃப்னாலும் வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணுறீங்க. ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை ஃப்ளாட் பண்ணி ப்ரெஸ் பண்ணால் போதும், ஈவன் ஃபில்லிங்ஸ் வரும் உங்களுக்கு. பாருங்கள், ஸோ மாவு இங்கே வைக்கிறேன், சேம் வச்சு ப்ரெஸ் பண்ணால் போதும், stuff parottas ready. So even fillings வரும். ஆயில் வேணால் ஆயில் போட்டுக்கலாம். இப்போ நார்மல் டவல் ஆயில் போட்டால் மூணு மாதத்தில் போயிடுது. கல்லுங்கனால எண்ணெய் போட்டால் ஒன்றுமே ஆகாது. ஒரு வருஷம் கேரண்டி இருக்குது, லைஃப் டைம் சர்வீஸ் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ பாருங்கள், ஆலு பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஆலு ஸ்டஃப் பரோட்டாஸ்லாம் கூட பண்ணிக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அப்பளம் சுடுறோம் இல்லையா, அப்பளம்லாம் கூட எண்ணெய் இல்லாமல் சுட்டுக்கலாம் உங்களுக்கு. இது வந்து ஆலு பரோட்டா, இந்த மாதிரி ஆலு பரோட்டா ரெடி. ஸோ வீட்டில் வந்து எண்ணெய் வெஜிடபிள்ஸ் பசங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரி கைமா நான் வெஜிடேரியனில் போலஸ் மட்டன் சிக்கன் கைமா ஸ்டஃப் பரோட்டா. இல்லை வீட்டில் வெஜிடேரியன் போலி பண்ணுறோம், ஒப்பட் பண்ணுறோம்னா பேப்பரில் போய் தட்ட வேண்டியிருக்கும், நாலு பேர் தேவைப்படும். அதெல்லாம் தேவையில்ல, ஒரே ஆளே நீங்கள் ஆலு பரோட்டாலாம் கூட பண்ணிக்கலாம். நான் வெஜிடேரியன் பார்த்தீங்கன்னா boneless mutton chicken keema stuffed parotta பண்ணலாம். ஸோ மல்டிபிள் ஐட்டம்ஸ் ஒரே ப்ராடக்ட்டில் நம்ம பண்ண முடியும். எல்லா வகையான ஸ்டஃப்டு பரோட்டாஸும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் ஜென்ரலாக வந்து ஃபுல்காக சாப்பிட மாட்டாங்க, ஆயில் இல்லாமல் நம்ம சாப்பிட மாட்டோமாங்க நிறைய பேர். ஸோ இது வந்து நம்ம ஆயில் சப்பாத்தி ஸ்கொயர் ட்ரையில் என்ன சேவ் வேணுமோ ஆயில் சப்பாத்தி கூட பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம மாவு ஃப்ளா ரெண்டு பக்கம் ஆயில் அப்ளை பண்ணுறோம். ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணால் போதும் உங்களுக்கு. ஃபோல்டு பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணால் போதும், லேயர் லேயராக வரும். ஸோ இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுறோம் மாவை. இதை ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபோல்ட் பண்ண மாவை கீழே வைக்கிறேன், ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்றானோ. ஸோ உங்களுக்கு லேயர் லேயராக வரும். இது ட்ரையாங்கிள் ஷேப் சப்பாத்தி. இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் பண்ணிக்கலாம். ஸோ ஆயில் வேணால் நம்ம ஆயில் அப்ளை பண்ணலாம். ஸோ பாருங்கள், லேயர் நல்லா வந்து உங்களுக்கு பூவாட்டம் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த லேயர் லேயராக பிரியும் உங்களுக்கு. இது எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிளாப் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு பூவாட்டம் வந்துடுங்க. இது மூட வேண்டியதில்லை, ஓப்பன்லேயே வேக வச்சுக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி வீட்டில் நம்ம ஆயில் சப்பாத்தி தான் சாப்பிடுவோம்னா இந்த மாதிரியும் பண்ண முடியும். ப்ளைன் ஆயில் சப்பாத்தினா ப்ரெஸ் பண்ணோன்னா மேலே ஆயில் போட்டு ரவுண்ட் சப்பாத்தி நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி மைதாவில் காயின் பரோட்டா இது கூட ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஸோ டவாவில் என்ன பண்ணுறோமோ எல்லாமே இதில் பண்ணலாம். அதே மாதிரி யாருனாலும் பண்ண முடியும். பாருங்கள்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் மாதிரி வந்துருக்கும். உங்களுக்கு பூ மாதிரி அப்படியே லேயர் லேயராக வந்துடும். உங்களுக்கு பூவோட எதழ் வர்ற மாதிரி நாலு லேயர் வந்துடும் உங்களுக்கு. எயிட் ஹவர்ஸ் சாஃப்ட்னஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அப்பளம், சுட்ட அப்பளம் மாதிரி சார், நெருப்பில் ஓட்டுறோம்ல அந்த மாதிரி அப்பளம். இதில் ஆயில் போட்டு போடலாம், வேணா வித்தவுட் ஆயில் பண்ணிக்கலாம். ஆயில் போட்டுனா பார்த்தீங்கன்னா ட்ராப்ஸ் மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணிட்டு வச்சு ப்ரெஸ் பண்ணால் ஆயில் டேஸ்ட்டில் கிடைக்கும். இல்லை வித்தவுட் ஆயில் பண்ணிக்கலாம், நெருப்பில் சுடுற மாதிரி சார். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அப்பளம் வைக்கிறேன் சார். அப்பளம் வச்சுட்டு இப்போ ஆயில் கீ பட்டர் டேஸ்ட் வேணால் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணால் போதும். செகண்டில் உங்களுக்கு பாப்பட் ரெடி ஆகிடும். ஆயில் வேண்டாம்னா வித்தவுட் ஆயிலே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் அப்பளம். இதே மாதிரி மோர் மிளகா, வத்தல் ஐட்டம்ஸ் இதெல்லாம் கூட நம்ம பண்ணிக்கலாம் உங்களுக்கு. பாருங்கள், செகண்டில் பாப்பட் ரெடி. கிறிஸ்பினஸ் பாப்பட்டு. சூடு சூடு ஆறோன்னா அந்த மொறுமொறுப்பு வந்துடும். இப்போ சூடு ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கிறிஸ்பி கிடைக்கும். சூடு ஆறோன்னா அந்த மொறுமொறுப்பு தானாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பாப்பட் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், தோசை ஊற்றலாம். இப்போ நார்மலாக வீட்டில் வந்து டவா வந்து ரெண்டு வச்சுக்குவாங்க. தோசைக்கு ஒன்று வச்சுக்கோங்க, சப்பாத்திக்கு ஒன்று வச்சுக்குவாங்க. ஏன்னா சப் தோசை ஊற்றுறதுல சப்பாத்தி வராது, இல்லை சப்பாத்தி பண்ணுறதுல தோசை வராதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் இது வந்து ஆட்டோ தெர்மோஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுனால அந்த ஹீட் வேரியேஷன் ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்ட் ஆகிறனால உங்களுக்கு ரெண்டுமே பண்ண முடியும். ஸோ வெளியூர் போனால் இது எடுத்துகிட்டு போனால் போதும். ஒரு பிரெட் ஆம்லெட் ஆகட்டும், தோசை ஆகட்டும், சப்பாத்தி ஆகட்டும், ஒரு அவுட்டோர் போனால் டூர் பிக்னிக் எங்கேனாலும் எடுத்துகிட்டு போகலாம். போர்ட்டபுள் தான், அது எல்லாமே நம்ம பண்ணிக்க முடியும். பாரு, தோசை ஊற்றி காமிக்கிறேன். இப்போ நம்ம நார்மலாக வந்து ப்ளைன் தோசை வேணுன்னா அப்படியே எடுத்துக்கலாம், கல் தோசை மாதிரி வேணும்னா. இல்லை மசால் தோசை மாதிரி இந்த மாதிரி ஆயில் போட்டு மூட்டினா மசால் தோசை மாதிரி வரும். இல்லை ஆனியன் தோசைலாம் பண்ணுறோம், ஆனியன்லாம் போடணுன்னா மேலே வந்து இந்த மாதிரி ஆனியனும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி ஆனியன் தோசைக்கு இந்த மாதிரி ஆனியனும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆனியன் தோசை வர மாதிரினா ஆனியன் தோசையும் போட்டுக்கலாம். இதை வந்து உங்களுக்கு மூடி விட்டிங்கன்னா கிறிஸ்பியாக வரும். நார்மலாக ஓப்பனில் வச்சுக்கலாம். ஸோ தோசை, ஆனியன் தோசை எதுவுமே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்பளம் பார்த்தோம், தோசை பார்த்தோம். இப்போ பிரெட் ஆம்லெட் நார்மலாக ஜென்ரலாக எல்லா பசங்களும் பிடிக்கும், பிரெட் டோஸ்ட் பிடிக்கும். ஸோ பிரெட் டோஸ்ட் எப்படி பண்ணுறது, பிரெட் ஆம்லெட் பண்ணுறது எப்படின்னு நம்ம காமிக்கலாம். பாருங்கள், பிரெட் வந்து ஸ்லைஸ் வைக்கிறேன், ஜஸ்ட்டு மூடி விட்டால் போதும். ஒரு பத்து செகண்ட்ஸில் உங்களுக்கு வந்து பிரெட் டோஸ்ட் ஆகிடுது. அதே மாதிரி இப்போ ஒரு சாண்ட்விச் டோஸ்ட்டே உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட போடணும். இதில் sandwich, chapati, bread toast, bread omelette எல்லாமே இதிலே நம்ம பண்ண முடியும். ஸோ பிரெட்டு டோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ பாருங்கள், பிரெட்டு டோஸ்ட் ரெடி. ஸோ நீங்கள் சீஸ் கீ பட்டர் வேணால் போட இன்னும் கிறிஸ்பியாக கூட கிடைக்கும் உங்களுக்கு. தேவையான நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரெட்டு டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பிரெட் ஆம்லெட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு எக்கு அடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி எக்கு நல்லா அடிச்சிடுறோம். ஸோ இப்போ நம்ம வந்து அப்படியே ஊற்றிட்டு ட்விஸ்ட் பண்ணி விட்டால் போதும். வேறு ஊற்றிட்டோம். ஸோ இதை வந்து அப்படியே ட்விஸ்ட் பண்ணால் போதும் பாருங்கள். ஸோ உங்களுக்கு நம்ம ஊற்றி தேய்க்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த மாதிரி ப்ரெட்டு. ஸோ நம்ம ப்ரெட்டு ஆம்லெட் பண்ணுறதா இருந்தால் மேலே அப்படியே ப்ரெட்டை டிப் பண்ணிவிட்டு கூட உள்ளே வைக்கலாம். இல்லை மாதிரி இந்த மாதிரி இதுலேயே கூட டிப் பண்ணி மேலே போட்டுக்கலாம். சீஸ் கீ பட்டர் வேணாலும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் இதில்.
நான் இப்போ ஆயில் போடுறேன். இதே மாதிரி கீ வேணாலும் போடலாம், பட்டர் வேணாலும் போடலாம், எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை மூடிடும் போது உங்களுக்கு லைட்டாக பஃபினஸ் கிடைக்கும். நம்ம ஆப்ப கடாயில் மூடி விட்டு முட்டையை எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஸோ ஒரு கடாயில் பண்ணக்கூடிய எல்லா ஐட்டம் எல்லா வேலையும் இதில் ஈஸியாக பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பஃபினஸ் கிடைக்கும் உங்களுக்கு. Bread omelette ready. திருப்பி போட்டால் எடுக்கலாம், இல்லை அப்படியே வேணாலும் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ராகி அடை பண்ணுறோம். ஸோ இப்போ ராகியில் பார்த்தீங்கன்னா நிறைய அயன் ரிச்லாம் இருக்குது, பசங்களுக்குலாம் டெய்லி கொடுக்கலாம். ஸோ அடையெல்லாம் பண்ணி தரதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பட் இதில் வந்து ரொம்ப ஈஸியாக அது மாதிரி மிக்ஸ் ஆனியன், பச்சை மிளகாய் எல்லாம் வேணால் எதுனாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெறும் ஆனியன் கூட சால்ட் மட்டும் போட்டு கூட பசங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு பாருங்கள், ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணால் போதும், ராகி அடை ரெடி. ஆயில் வேணால் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை ஆயிலே இல்லாமல் சாப்பிட்னாலும் சுட்டுக்கலாம் அப்படியே. ஸோ பாருங்கள், ராகி அடை குக் ஆனது நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஸோ தேவையான அளவு இந்த மாதிரி நம்ம குக் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி ராகி அடை பண்ணிக்கலாம், எவ்வளோ தேவை அந்த அளவுக்கு குக் பண்ணிக்க முடியும். இப்போ மீன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணால் ஆயில் ரொம்ப க புகை வந்து இதாகும். அதே மாதிரி கல் மீன் சுட்டுக்கலாம்னு நினைப்பாங்க. கல் மீனில் கூட நம்ம ஆயில் இல்லாமல் இதில் பண்ண முடியும். ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சுட்டு ஃப்ரை, இந்த மாதிரி ஃபிஷ் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஃபிஷ்ஷை வந்து பாருங்கள் ஸ்லைஸ் வச்சிடறோம் இந்த மாதிரி. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஆயில் வேண்டான்னா ஜஸ்ட் இதை மூடி விட்டிங்கன்னா ஒரு ரெண்டரை நிமிஷம் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டரை நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு டே டேஸ்ட்டுக்கு ஆயில் வேணும்னா ஜஸ்ட் இந்த மாதிரி தோசைக்கு ஊற்றுற மாதிரி மேலே ஆயில் போட்டால் போதும். ஸோ இந்த மாதிரி ஃபிஷ்லாம் கூட குக் ஆகிடும் உங்களுக்கு. கல் மீன் மாதிரி நம்ம ஆயில் ஸ்பேத்தில் வச்சுருப்பாங்க, அதை வச்சு தொடை விடுவாங்க. அந்த மாதிரி தொடை விட்டா இதே மாதிரி சி பன்னீர் டிக்கா, வெஜிடேரியன்னா பன்னீர் டிக்கா பண்ணிக்கலாம், ஆலு கட்லெட் பண்ணலாம், ஆலு டிக்கா பண்ணலாம். ஆலுவில் உருளைக்கிழங்கு லைட்டாக வேக வச்சுட்டு மசாலாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மாதிரி போட்டுட்டு பன்னீர் டிக்கா ஆலு டிக்கா பண்ணி கொடுக்கலாம். வெஜிடபிள்ஸே அது மாதிரி பண்ணி தரலாம். ஸோ பசங்களுக்கு நம்ம தேவைப்படுற வெஜிடபிள் இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க சாப்பிடுவாங்க. நம்ம ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்ற காசு தான் ப்ராடக்ட்டோட காஸ்ட்டு. ஒரு நாலு நாள் ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்னா அதுதான் ப்ராடக்ட்டோட காசு. இது எல்லா ஐட்டம் வீட்டிலே பண்ணிக்கலாம். நம்ம எந்த இதுக்கு கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது நாள் எக்ஸஸாக உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம், இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபிஷ் நல்லா குக் ஆகிடும் உங்களுக்கு இந்த மாதிரி. ஸோ அப்படியே எடுத்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை ரெடி. ஃபிஷ்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இதை மாதிரி பசங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ்னாலும் ஃப்ரை பண்ணி தரலாம். இப்போ நம்ம வந்து பொரியல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மா உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஆலு டிக்காக்கு மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிட்டு மேலே வச்சுன்னா ஆலு டிக்கா ரெடி ஆகிடும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னீர் டிக்கா, சிக்கன் டிக்கா இதெல்லாம் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய் எதுனாலும் நீங்கள் மசாலா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ வெஜிடேரியன் ஐட்டம்ஸ் பண்ணலாம், நான் வெஜிடேரியனும் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி கத்திரிக்காய் கத்திரிக்காய் கூட இந்த மாதிரி சுட்டுக்கலாம். இந்த மாதிரி பாவக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், எனி கேப்சிகன் எதனா மசாலா போட்டு கூட நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் பசங்களுக்கு, எனி வெஜிடபிள்ஸு. ஸோ இதுக்கு வந்து மசாலா மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக ஆயில் போட்டு சால்ட் போட்டு தரலாம். இல்லை மசாலாவே வேண்டாம்னா ஜஸ்ட் ஆயிலு டர்மரிக் மட்டும் போட்டுட்டு பசங்களுக்கு வேக வச்சு காய்கறிங்க சாஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. அவங்க வெஜிடபிள் சாப்பிட்லங்கிற பிரச்சனையே வராது வீட்டில்.
இதெல்லாம் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் வந்து குக் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் ராவாக குக் பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காயெல்லாம் என்ன சட்னிக்கெலாம் சுட்டு போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வே கத்திரிக்காய் சட்னிக்கு பண்ணிக்கலாம், இல்லை எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு இந்த மாதிரி சுட்டுக்கலாம். அது மாதிரி எனி வெஜிடபிள்ஸ் ஃப்ரை பண்ணி பசங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் பசங்க சாப்பிடாதவங்க கூட அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஆயில் போ லைட்டாக ஆயில் போட்டு சால்ட்டு டர்மரிக் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் மட்டும் கிடையாது, நான்வெஜ் ஐட்டம் காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி க வேர்க்கடலாம் கூட கால் கேஜி வரைக்கும் கொட்டி நம்ம வறுத்துக்க முடியும், ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மசாலாக்கெல்லாம் வேணால் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மணலில் வறுக்கிற மாதிரி வறுத்துரும். இந்த மாதிரி கொட்டினா போதும். ஸோ மணலில் வறுக்கிற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ மணலில் வறுக்கிற மாதிரி ஜஸ்ட்டு நம்ம உங்களுக்கு உப்பு வேணும்னா லைட்டாக வந்து ஃபஸ்ட் தண்ணியில் லைட்டாக ஊற வச்சிட்டோம்னா உப்பு கடலை பண்ணிக்கலாம். இல்லை உடனே சாப்பிட்ணுன்னா மேலே லைட்டாக ஆயில் போட்டுட்டு உப்பு காரம் வேணால் போட்டால் கூட ஆயில் மசாலா கடலை மாதிரி ஆகிடும். இல்லை ஃபஸ்ட்டே நினச்சி வச்சுட்டீங்கன்னா ஆயிலே இல்லாமல் பண்ண முடியும். இந்த மாதிரி ம கடலை மட்டும் வேர்க்கடலை மட்டும் கிடையாது, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, நட்ஸஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம், சுட்டுக்கலாம் இல்லையா? இப்போ கார்லிக் எடுத்திங்கன்னா கேஸ்ட்ரிக் இருக்கவங்க கார்லிக்லாம் கூட ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா ஐட்டம் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம காமிச்சது ஜென்ரலாக வீட்டில் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ்லாம் காமிச்சிருக்கேன். ஒரு சப்பாத்தி, பரோட்டா, தோசை, அடை, பிரெட்டு டோஸ்ட்டு, பிரெட் சாண்ட்விச் எல்லாமே பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லா ஐட்டம்ஸும் வீட்டில் கண்டிப்பாக நீங்களும் பண்ண முடியும். இதை தவிர்த்து நான் காமிக்காத ஐட்டம்ஸ்லாம் கூட பண்ணலாம். இப்போ பன்னீர் டிக்காலாம் காமிக்கல. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் காமிக்கல. ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நீங்கள் இதில் பண்ணலாம். மல்டி maker னு சொல்லலாம் இதை. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸர் ஃப்ரீ, எங்கேனாலும் நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய ஈஸி, நீங்கள் ஈஸி கேரிங், ஒரு போர்ட்டபிள், ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிளக் பாயிண்ட் தான் போதும். பேச்சுலராக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், வீட்டில் வயசானவங்க இருக்கலாம், யாருனாலும் பண்ணலாம். இங்கே என்ன காமிக்கிறோமோ அதே ரிசல்ட் வரும். கிச்சனை பற்றி நான் கிச்சன் பக்கமே போகல, எனக்கு சமைக்க தெரியாதுன்னு கூட இதை பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. ஸோ இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு சைஸில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டு சைஸில் இது பெரிய சைஸு பத்து இன்ச்சு டயாமீட்டர் வருது. இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருது. இதில் உங்களுக்கு ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஸோ ஃப்ளாட்டாக ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் சேனல் மூலியமாக வரவங்களுக்கு. ஸோ உங்களுக்கு மூணாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க. ஸோ இதே சின்ன சைஸு நான் இப்போ வாங்குறோன்னா இது மூணாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருது. இதுக்கும் ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டு ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க. இது எட்டு இன்ச்சு வருது, இது பத்து இன்ச்சு வருது. ஸோ இது மூணாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் ப்ரைஸு. இது ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் ப்ரைஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் ஆப்ஷன் பண்ணித்தரோம். எந்த ஊருக்குனாலும் நம்ம கொரியர் சார்ஜ் நாமளே பே பண்ணி ஃப்ரீயாக அமுச்சு விட்றோம். ஸோ அவங்க வந்து அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டாங்கன்னா போதும். ஜிபே அது ஃபோன்பே இல்லை அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டாங்கன்னா கொரியரில் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இன்கேஸ் chennaiயில் இருக்காங்க, கோயம்புத்தூரில் இருக்காங்க, அதே மாதிரி ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த மாதிரி சரௌண்டிங்கில், கள்ளக்குறிச்சி இந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து டோர் டெலிவரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு இரநூறுவா அட்வான்ஸ் அமிச்சாங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் வீட்டில் வாங்கிக்கலாம். ஸோ பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நம்ம எக்ஸிக்யூட்டிவ் வந்துட்டு வீட்டில் வாங்கிக்கிறாங்க, ப்ராடக்ட் அங்கேயே எல்லாமே செக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஆப்ஷனும் பண்ணித்தரோம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் யாருமே பண்ணி தர மாட்டாங்க. ஃப்ரீ ஷிப்பிங் யாரும் பண்ணி தர மாட்டாங்க. எல்லாத்துக்கும் சார்ஜஸ் கேட்பாங்க. எல்லாமே யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ இந்த நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை அரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட இருக்குது, சூளைமேட்டில் லோகநாத் நகர் ஃபஸ்ட் ஸ்ட்ரீட்டில். ஸோ இதில் உங்களுக்கு வந்து வாங்குறவங்களும் ஃபோன் பண்ணிட்டு பிஃபோராக வந்து வாங்கிக்கலாம் சார்.
நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆஃபர் இருக்குங்களா?
சார் கேஷ் ஆன் டெலிவரி தான் உங்களுக்கு சொன்னேன். பட் நம்ம ஒரு செலக்டட் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அட்வான்ஸ் அமிச்சாங்கன்னா வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு பேலன்ஸ் வாங்கிக்கோன்னு சொல்கிறோம். என்னன்னா ஜஸ்ட் கன்ஃபார்ம், வெறும் கால் பண்ணிவிட்டு வாங்க கொடுங்கன்னா நிறைய பேர் வந்து ஜஸ்ட் நான் ஃபேக் கால்ஸ் நிறையா வந்துடுதுங்க. ஸோ அதனால் ஒரு இரநூறுவா கன்ஃபர்மேஷன் அட்வான்ஸ் வாங்குறோம். ரிமைனிங் அமௌண்ட் வீட்டில் வாங்குறோம். எந்த டிஸ்ட்ரிக்ட்னா சேலம், சென்னை, கோயம்புத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே மாதிரி கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் டிஸ்ட்ரிக்ஸு, அதே மாதிரி சென்னையில் நாலு டிஸ்ட்ரிக்ட். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு door delivery options, home delivery options கிடைக்கிது. சிஓடி ஆப்ஷன்ஸில் அதாவது இரநூறுவா மட்டும் அட்வான்ஸு, பேலன்ஸ் ரிமைனிங் அமௌண்ட் வீட்டில் கொடுக்கணும். இதே வந்து வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க, மதுரை, சிவகாசி, ராஜபாளையம் இந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சுட்றோம். ஃப்ரீ ஷிப்பிங். நம்ம கொரியர் சார்ஜ் இரநூறு முந்நூறுவா ஆகும். அது நாமளே பே பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொரியரில் பேக் பண்ணி போட்டுறோம். அவங்க நம்ம அக்கௌண்ட்டில் ஃபஸ்ட்டே கேஷ் போட்டுவிட்டாங்கன்னா நம்ம கொரியரில் அனுப்பிச்சி விட்றோம் சார்.
இப்போ நீங்கள் டெலிவரி அனுப்புறீங்க, அதில் இன்கேஸ் ஏதாச்சும் ப்ராப்ளம்னா அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பீங்க?
சார் இதில் வந்து நம்ம பேக்கிங் ஃபுல்லாக பபுள் ஸ்கோர் பேக்கிங்கில் நமக்கு போகுது. ஸோ மேஜராக உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வர்றது கிடையாது. அதை தாண்டி ஏதாவது பிரேக் ஆச்சு, இப்போ ஹேண்டில் பிரேக் ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த ஹேண்டில் கொசரம் ப்ராடக்ட்டே அனுப்ப முடியாது. ஸோ அவங்களுக்கு அந்த பார்ட்ஸஸ் அனுப்பிச்சு வரோம், அவங்களே அங்கே பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஆஃப்டர் ஒன் இயர் வந்து சர்வீஸ் ஃப்ரீ தான் இருக்குது. ஒன் இயர் வந்து உங்களுக்கு எந்த பார்ட்ஸ் எந்த ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம ஃப்ரீயாக சென்ட் பண்ணி விட்டுறோம். வெளியூராக இருந்தால் நான் சொன்ன டிஸ்ட்ரிக்ட் டெலிவரி சொன்னாலே அந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் நாமளே கூட போய் பண்ணி கொடுக்குறோம் சார். ஸோ ரெண்டு ஆப்ஷன் பண்ணுறோம். ஒன் இயர் கேரண்டி இருக்குது, லைஃப் டைம் சர்வீஸ் ஃப்ரீ இருக்குது. ஸோ எல்லா பார்ட்ஸ் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்னால ஈச் அண்ட் பார்ட்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ நம்ம எல்லாமே டீல் இதே பார்த்துருக்கீங்க. இதை பார்த்தோன்னே எல்லாமே பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களே எல்லாம் ஈஸியாக பண்ணிக்கலாம். இதில் நம்ம கோல்டன் ஹவுசஸ் நம்ம பேஜ் இருக்குது. அதில் போனால் கூட ஃபுல் வீடியோஸ் எப்படி மாவு மிக்ஸ் பண்ணுறது எல்லாமே ஓனுக்கும் கொடுத்துருப்போம். ஸோ அது டவுட் இருக்கும், அதை பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு ப்ராடக்ட் பிடிச்சிருக்கவங்க இந்த ப்ராடக்ட் வீடியோ பார்த்து எல்லாருமே பண்ண முடியும். ஸோ தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங் கொரியர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ ரன்னிங்கில் இருக்க நம்பருக்கு. ஸோ டோர் டெலிவரி ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஃப்ரீ ஷிப்பிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, உடனே பை பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். Thank you.